இந்த நைன் சித்தியை பெறதுக்கு முக்கியமான காரணம் யாரு?
நூறு வீத சிட்டியோட போகிறது. ப இந்த மாணவர்களை பற்றி நான் சொல்லணும்னு சொன்னால், இந்த மா பிள்ளைகளை எல்லாம் சொல்லுடைய பழக்க வழக்கங்கள்.
அதாவது வெளிப்படையான விளம்பரங்கள் இல்லை டியூஷனுக்கு.
என்னை படிப்பிச்ச சார் மேர்
ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர் தான். அது நீங்க பள்ளிக்கூடத்தில் அந்த சார் மேர் பதினோரு இல்லையா? அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் தட்டாங்குள வீதியில், அதாவது புத்துச்சந்தியில் இருக்கிற வந்து கணித விஞ்ஞான கல்லூரியோட டீசன் ஒன்று இருக்குது. அந்த டீசனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கு வந்து காப்போது சாதாரண தர பரீட்சையில் வந்து நான்கு மாணவர்கள் வந்து நைன் சித்தியை பெற்றிருக்கிறார்கள். இன்றைக்கு வந்து அந்த மாணவர்களோட ஒரு காட்சி பார்ப்போம். நான் நினைக்கிறேன் இது வந்து நீங்கள் அறிஞ்சு போய் காட்டேன். தட்டாங்குள வீதியால் நேர வரைக்க வந்து சாந்தங்கடைக்கு சாந்தங்கடைக்கு பக்கத்து இருக்கு கணித விஞ்ஞான கல்லூரி எம்எஸ் காலேஜ்னு சொல்றது. வாங்க உள்ளுக்க போய் மாணவரோட காட்சி பார்ப்போம். என்னத்தை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு காப்போத்த சாதாரண பரீட்சையில வந்து இந்த கல்லூரியில வந்து படித்த அனைத்து மாணவர்களும் வந்து சித்தி அடைந்ததோட மிக மிக முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா நான்கு மாணவர்கள் வந்து நைனே சித்தி அடைஞ்சிருக்கணும். அந்த நான்கு மாணவர்களும் வந்து எங்களுடைய கிராமத்தில் இருக்கிற மாணவர்கள். உதாரணமா இந்த கல்லூரியில படிக்கிற அனைத்து மாணவர்களும் வந்து எங்களுடைய கிராமத்தில் இருக்கிற மாணவர்களான். அந்த கிராமத்தில் இருக்கிற மாணவர்களை விசேடமா எங்களோட யாழ் வீரசிங்க மத்திய கல்லூரியில் படிக்கிற மாணவர்கள் அதிகூடிய மாணவர்கள் இங்கே கல்வி கற்கின்றார்கள். அதுலேயும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நான்கு மாணவர்கள் நைனே சித்தியை பெற்றுள்ளார்கள். அப்ப அந்த மாணவர்களின் கல்வி நடவடிக்கைகளை பற்றி இன்றைய பார்ப்போம். முதலாவது பாத்தீங்கன்னு சொன்னா தமிழினியன் நைனே சித்தி. அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா பவிசன் நைனே நைனே சித்தி பெற்றிருக்கிறார். அவர்களுடைய வரலாறு என்ன, இந்த கல்வி கற்றிருந்ததை பற்றி பார்ப்போம். உங்களுடைய முழு பேர் என்ன?
விஜயானந்தன் தான்.
தமிழினியன். உங்களுடைய அப்பா அம்மா தொழில்?
அப்பா வயல் வச்சிருப்பார், அம்மா வீட்டை தான் இருக்காங்க.
அப்புறம் சாதாரண சாதாரண ஒரு குடும்பத்துல பிறந்தவர் வந்து இந்த கல்லூரியில் படித்து வந்து நைனே சித்தியை பெற்றுள்ளார். நீங்கள் வந்து சிறு வயதிலே இந்த இந்த கல்லூரியில படிச்சிருக்கலாம், இல்ல அது வேறு தனியார் கல்லூரி நிறுவனங்கள்ல படித்திருக்கிறீர்களா?
சின்னல இருந்து தான்.
உங்களுடைய இந்த நைனே சித்திக்கு வந்து மிக முக்கியமா முக்கியமான காரணம் என்ன? யார் அதை மிக உங்களை மிக முக்கியமா ஊக்குவித்தது?
என்னை படிப்பிச்ச சார் மேர் அதில் வந்து பர்சனலாக என்னை கைட் பண்ணி எல்லாம் கொண்டு போய் சேர்ந்தவ. அதே நேரத்தில் நான் நிறைய பாஸ் பேப்பர்ஸ் செஞ்சு பார்த்தேன். அப்படியே ஓகே.
அதை விட நீங்கள் வந்து இப்ப மாணவர்களை வந்து பொதுவாக நைனே சித்தி எடுக்கிறதுல ரெண்டு வகையான மாணவர்கள் இருக்கிறார். குறிப்பிட்ட சில மாணவர்கள் வந்து தனியார் கல்வி நிறுவனங்கள்ல அல்லது பாடசாலையில் கல்வி இருக்கிற அந்த அந்த மைண்டை வச்சு கொண்டு ஏ சித்தியை பெறக்கூடிய இருக்கும். அதை விட வீட்டில் அதிக நேரம் எடுத்து படிப்பிக்க படிக்கிற மாணவர்களும் இருப்பாங்க. நீங்கள் கூடுதலாக எந்த வகையான கேட்டகரி அடங்குறீங்க?
வீட்டில் இருந்து படிக்கிறது தான் நல்ல.
ஆ, வீட்டிலேருந்து படிக்கிறேன். வீட்டிலேருந்து படிக்கிறதுல நீங்கள் அதிக நேரம் இரவு நேரமா இல்லை அதிக காலை நேரம் எந்த நேரத்துல படிக்கிறது கூட சுகமா இருக்குது அந்த டைம் படிச்சு கொள்வீங்க.
எனக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்குமோ அப்போ
அதை போ இப்ப கூடுதலாக மாணவர்கள் அந்த போன் அதில் யூஸ் பண்ணி அந்த அந்த வகையில நீங்கள் அப்படி போன் அதில் பாய்க்கிற பழக்கம் இருக்குது.
அதனால் நான் பாஸ் பேப்பர்ஸ் அதை தேடி படிக்கிறேன்.
அப்ப அடுத்த வருகின்ற மாணவர்களுக்கு என்ன அடுத்தடுத்த வருகின்ற மாணவர்களுக்கு இலகுவா படிச்சு பாஸ் பண்ணக்கூடிய வழி என்ன மாதிரி?
ஒரு பத்து வருஷம் பாஸ் பேப்பர்ஸ் செஞ்சு பார்க்கலாம்.
ஆ
மற்றது படிக்கிறத வந்து உடனே உடனே படித்தாலே எல்லாம் ஓகே ஆயிடும்.
படிக்கிறான் அண்டண்டாட கிளியர் பண்ணிட்டா சுகமா இருக்கும்னு சொல்றீங்க. சரி, இப்ப ஒரு நடவடிக்கை இது இருக்கு என்னன்னு சொன்னா சில பெற்றோர் மேலும் சரி இந்த தனியார் கல்வி நிலையங்களுக்கு அனுப்ப தேவையில்லை, சரி பாடசாலை படிப்பை தெரியும் கொண்டு பாஸ் பண்ணலாம் அப்படி ஒரு மைண்ட் செட்டில் இருக்கணும். நீங்கள் அதுல என்ன சொல்றீங்க? தனியார் கல்வி நிலையத்துக்கு போகணுமா இல்லை அது போக தேவையில்லையா?
அது படிக்கிற மாணவன் மைண்டில் தான் இருக்கு. அவன் வந்து படிக்கணும்னு நினைச்சு படித்தானண்டா வீட்டை எனக்கு படிக்கலாம்.
ஆ ஆ
இல்லைண்டா ஒரு கை தேவைண்டா கட்டாயம் தனியார் பார்க்கணும்.
இப்போ பழைய காலத்துல வந்து இப்போ உதாரணமா ஒரு பத்து வருஷத்துக்கு முதல்ல நாங்கள் படிக்க எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா தனியார் கல்வி நிலையத்துக்கு போகாமலே ஒன்பது சித்தியை பெற்ற மாணவர்கள் இருக்கிறாங்க, எங்களை இருக்கிறார். இப்ப அதே மாதிரி உங்களோட பேட்சிலையும் இருக்கணுமா ஒன்பது இல்ல அனைத்து மாணவர்களும் தனியார் கல்வி நிலையங்களை நாடித்தான் கூட அதிக அளவான சித்தியை பெற்றுள்ளார்?
அதிக அளவு தனியார் கல்வி நிலையத்தை தான் இருக்கேன். ஆனால் வீட்டிலேருந்து படிச்சு நைன் இயர்ஸாக
ஆ, உங்களோட பேட்சிலையும் இருக்கணும். உங்களுடைய எதிர்கால லட்சியம் என்ன? என்ன பாடம் இப்ப நீங்கள் ஏ லெவல்ல தெரிஞ்சது?
நான் மேத்ஸ் இருக்கேன். ஒரு இன்ஜினியராக.
உங்களோட லட்சியம் வந்து நிறைவேற வாழ்த்துக்கள். வந்து இருக்கிறது வந்து கொயிலாமன. இவர் தற்போது வந்து ஏ லெவல்ல வந்து கணித பிரிவுல கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார். இவரும் வந்து நைன் சித்தியை பெற்றிருக்கிறார். இவரும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நான் அறிஞ்ச மட்டுக்கு வந்து ஆறாம் ஆண்டுல இருந்து இந்த தனியார் நிலையத்துல கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார். பாப்போம் இவரை பற்றி கேட்டு பார்ப்போம். என்ன மாதிரி உங்களுடைய வீட்டு நிலவரம் என்ன மாதிரி?
அப்பா வந்து மேசன் வேலை, அம்மா வீட்டை
பாத்தீங்கன்னு சொன்னா அனைத்து மாணவர்களும் வந்து ஒரு சாதாரண தரத்தில இருந்து வந்து இந்த தனியார் நிலையத்துல வந்து படிச்சு நைன சித்தியை பெற்றிருக்கிறார்கள். உங்களுடைய கல்வி நடவடிக்கை என்ன மாதிரி இருந்தது? அதிக நேரம் டியூஷன்ல செலவழித்து படிக்கிறதா அல்லது வீட்டுல செலவழித்து நேரத்தை படிக்கிறதா நீங்க விரும்புறீங்க?
மோஸ்ட் வீட்டில் படிக்கிறதான்.
சொல்ல விரும்புறது.
ஓ வீட்டில் படிக்கிறதான் ஞாபகம் நிற்கும். மற்ற காய் தனியார் நிலையம் தேவை சில பேருக்கு தேவை.
ஆஹ் இப்ப இப்ப இப்பத்தைய காலநிலையில வந்து மாணவர்கள் வந்து வழிமாறி போறதுக்கு ஒரு நல்ல வழிநடத்தலுக்கு ஒரு கட்டாயம் ரெண்டு தேவை.
ஓ வழி நடத்துறது. ஓ
வழி நடத்துறது அவ்வளவு உங்களுக்கு விருப்பம் விருப்பம் இல்லையா இல்லை வழி நடத்துறது இல்லையா?
பள்ளிக்கூடத்தில் இருக்கு, ஆனால்
பர்சனலா கைட் பண்ணியது தனியார் நிலையத்துல.
அது
சரி, இப்ப உங்களோட வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா நைன் ஹெச்டி ஆறாம் ஆண்டுல இருந்து படிச்சு வந்து ஆறாம் ஆண்டுல இருந்து படிக்கல வந்து ரிசல்ட் வந்து ஓ லெவல்லாம் தெரியும் எனக்கு வெளியில வந்து நைன் ஹெச்டி பெற்றிருக்காங்க. இந்த ஆறாம் ஆண்டு வாழ்க்கையில இருந்து உங்களோட வாழ்க்கையை மாற்றி யாராவது சார் மேர் அப்படி குறிப்பிட்டு சொல்லக்கூடிய யாரா இருக்கணுமா இல்லாத எல்லாரும் என்ன மாதிரி சொல்லுங்க? இப்ப இந்த எந்த வாழ்க்கையில பொறுத்தவரையும் ஒரு டீச்சராக இருக்கிற கட்டாயம் ஆறாம் ஆண்டுல இருந்து எனக்கு ஓ வரையும் டீச்சர் அப்பதான் இந்த படிப்பு வந்து ஒரு திசை திருப்பினவா. அதே மாதிரி உங்களோட இந்த வாழ்க்கையில தனிப்பட்ட ரீதியா யாராவது இருக்கணும்?
அப்படி
தனிப்பட்ட ரீதியா இல்ல எல்லா சார் மேரும்.
எல்லா சரி தான்.
ஆ சரி, இப்ப தனியார் கல்வி நிலையத்தின் இப்படி கல்வி நடவடிக்கைகளை அனைத்து மாணவர்களும் தொடர வேண்டுமா இல்ல அது பாடசாலை கல்வி தனியா படிச்சா போதும்னு நினைக்கிறீங்க?
அது ஒவ்வொருத்தட்ட
அதான் அவை என்ன மைண்ட் செட்டை பொறுத்தது.
அவன் மனசில் தேவைப்பட்டால் தனியார் நிலையம் தேவைப்படும், இல்லை வீட்டை.
ஆ நீங்கள் ஆ.
படிக்கிறேன், நான் படிக்கிறேன்
சரி, உங்களுடைய எதிர்கால லட்சியம் என்ன?
இன்ஜினியரா.
இன்ஜினியர். சரி, உங்களுடைய எதிர்கால லட்சியம் நிறைவேற வாழ்த்துக்கள். அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னா
ஷானிதா.
சானிலா. பார்த்தீங்கன்னு சொன்னா இவவும் வந்து ஒரு நைனே சித்தியை பெற்ற மாணவிதான். அவ வீட்டு நிலைமை இருப்பாங்க. உங்களுடைய முழு பேர் என்ன?
வேதா ஷானிதா.
சானிலா. உங்களுடைய அம்மா அப்பா தொழில்?
அப்பா யார் வச்சிருக்கார், அம்மா வீட்டில்.
ஆஹ் அப்ப ஒரு சாதாரண குடும்பத்தில இருந்து. இப்போ உங்களுடைய கல்வி நடவடிக்கை என்ன மாதிரி? இப்போ கூடுதலா இப்போ பள்ளிக்கூடத்துல சேர்மார் படிப்பிக்கிறத அப்படியே இருந்து கேட்கிற, இல்லை வீட்டுல போய் திருப்பி பார்த்து வீட்டுலயே படிச்சு அந்த சப்ஜெக்ட். இப்போ ஏ லெவல்ல உயர்தரத்துல என்ன எதிர்கால லட்சியம் என்ன?
மேத்ஸ்.
இப்ப வா வரு இப்ப அடுத்த அடுத்த வருகின்ற மாணவர்களுக்கு வந்து என்ன சொல்ல விரும்பி, என்ன இலகுவா இலகுவா படிச்சு என்ன மாதிரி நல்ல ஒரு சித்தியை பெறலாம்?
இலவ கடைசி நேரங்களுக்கு அப்புறம் பாஸ் பேப்பரும் ஹெல்ப் பண்ணும். அதில் ஷோர்ட் நோட்ஸ் எடுத்து படித்தாலும் அது நல்லதாக இருக்கும்.
இப்ப என்ன சொல்ல விரும்புறீங்க உங்களோட தனியார் கல்லூரி ஆசிரியர்களுக்கு சரி, பாடசாலையில படிக்கிற ஆசிரியர்களுக்கு சரி, இப்ப நைனா சித்தியை பெற்றிருக்க அவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவை படிப்பிச்சதால தான் நான் இவ்வளவு எடுத்தேன். எல்லாருக்கும் thanks.
கட்டாயம் இப்ப என்ன தனியார் கல்லூரியிலிருந்து கட்டாயம் போனா நல்ல மட்டும் சொல்லுங்களா, இல்லை அது வீட்டுல இருந்து பள்ளி ப பாடசாலை படிப்ப படிக்கலாம்னு சொல்லுங்க?
அது அவை படிக்கிறாங்க இந்த மைண்ட் தானே அதுக்கு.
ஆ சரி. இப்பத்திய சூழல்ல வந்து கூடுதலா மாணவர்கள் வந்து விரும்பி நம்ம வந்து ரெண்டா வீட்டுல இருந்தா வந்து பெற்றோர் வந்து வேற வேற இது வந்து கூடுதலா தனியார் கல்வி நிலையத்தை தான் விரும்பினா தனியார் கல்வி அனுப்புறதுக்கு அப்ப சரின்னு சொல்றீங்களா நீங்க?
ஓ, தனியார் கல்வி நிறுவனம் போனால் இன்னும் ஒரு கைடவைக்கு கிடைக்கும்.
ஆ பள்ளிக்கூடத்தை விட மேலதிகமாக ஆண்டு கொண்டு சரி, நன்றி.
ஓ, மேலதிகமாக அது கிடைக்கும்.
இப்போ உங்களோட எதிர்கால லட்சியம் என்ன? ஆ இன்ஜினியர். சரி, உங்களோட லட்சியம் நிறைவேற வாழ்த்து. இவ பார்த்தீங்கன்னு சொன்னா எங்கட ஜீசனுக்கு பக்கத்துல இருக்கு அந்த தட்டாங்குளம் ரோட்டுல. பாப்பா இவன்ட வீட்டு நிலவரத்தை பாருங்க. இவங்க அப்பா அம்மா அப்பா தெரியும். அப்பா அந்த வேலை என்ன? ஆ வெளிநாட்டுல. சரி, பார்த்தீங்கன்னு சொன்னா இவன் ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்தவ தான். நீங்கள் இந்த சிறு வயதுல இருந்து இந்த தனியார் நிலையத்துல படிப்பிக்கிறீங்களா இல்ல படிக்கிறீங்களா இல்ல ஒன்பதாம் ஆண்டுல இருந்து வேலையை ஏற்றுறீங்க? எப்படி இந்த சாத இந்த தனியார் நிலையத்துல எப்படி உங்களோட ஆசிரியர்கள் என்ன மாதிரி வளர்ந்து நல்லா கைட் பண்ணினமா, இல்லாட்டி பள்ளிக்கம் இதை விட நல்லா கைட் பண்ணுமா, இல்லாட்டி நம்ம சாதாரண
ஸ்கூலில்.
பர்சனலாக வழி வழி நடத்தி? உங்களுடைய இந்த நைனேஜ் பொறுத்த முக்கியமான காரணம் யாரு?
டீச்சர்ஸ்.
டீச்சர்ஸ், ஆ பேரண்ட்ஸ் சார். சரி, உங்களோட எதிர்கால லட்சியம் என்ன? டாக்டரா? சரி, நன்றி. உங்களோட எதிர்கால லட்சியம் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த டீச்சரில் படித்த இப்போ நைனேஜ் நான்கு மாணவர்கள் பெற்றதோட பார்த்தீங்கன்னா கல்வியேற்ற அனைத்து மாணவர்களும் வந்து சித்தி அடைஞ்சிரு. அதான் எங்களுக்கு நைனே சித்தியை விட பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு முக்கியம் என்னன்னு சொன்னா படிக்கிற படிக்கிற அனைத்து மாணவர்கள் வந்து சித்தி அடைகிறது தான். பாப்போம் உதாரணம் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த நி டீசெண்டாக நிர்வாகி பாவம் மதுசன் சார் கேட்டு பாவம் என்ன மாதிரி இந்த மாணவர்கள் வாழ்த்து சொல்லி அவர்கள் இந்த எதிர்கால லட்சியத்தை நிறைவேற.
வணக்கம் சார். என்ன மாதிரி இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கா.பொ.த சாதாரண தர பரீட்சையில் வந்து நாங்கள் அறிஞ்ச மட்டுக்கு வந்து இன்மராட்சியில் இப்போ அதிகூடிய ரிசல்ட் வந்து இப்போ நைன் ஹெச்டி நான்கு மாணவர் பெற்றது வந்து நாங்கள் அறிஞ்சது எம்எஸ் காலேஜில் தான். அதை விட கல்வி கற்ற அனைத்து மாணவர்களும் வந்து சித்தி அடைந்திருக்கணும். இந்த மாணவர்கள் கல்வி தரத்தை பற்றி என்ன சொல்லுவீங்க?
நாங்கள் இந்த கல்வி நிலையத்தை தொடங்கினதிலிருந்து இந்த கல்வி நிலையத்தில் கல்வி கற்கிற அனைவருமே நூறு வீத சித்தியோட போகிறது. நான் இந்த கல்வி நிலையத்தை தொடங்கினதின் நோக்கம் வந்து ஒரு வியாபார நோக்கம் இல்லாமல் எங்களுடைய சமூகத்தை நல்வழிப்படுத்துறது தான் என்னுடைய நோக்க நோக்கமாக இருந்தது. இங்கே கல்வி கற்கின்ற ஆசிரியர்களும் நூறு வீதமானார்கள் இந்த பிரதேசத்தை சேர்ந்தவர்கள். அவர் அதனால் எங்களுடைய பிள்ளைகளும் இந்த பிரதேசம் வந்தபடியாக அவர்களுடைய பழக்க வழக்கங்கள், அவையின் படிப்பு சம்பந்தமான குறைபாடுகளை எல்லாம் நாங்கள் பெற்றார்களோட கலந்து அவர்களோட அவையிட்ட விடுகின்ற பிள்ளைகளை எல்லாம் சொல்லி திருத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது. எனவே நான் இந்த கல்வி நிலையத்தில் படிப்பு ஐம்பது வீதம் பார்க்குறது அளவில் பழக்க வழக்கங்களையும் கட்டுப்பாடுகளையும் ஐம்பது வீதம் பார்க்கறதால அப்படியே எங்களுக்கு மிகவும் ஒரு கட்டுப்பாடான ஒழுக்கமான ஒரு கல்வி நிலையமாக இருக்குது. இங்கே ப இந்த மாணவர்களை பற்றி நான் சொல்லணும்னு சொன்னால், இந்த மாணவர்கள் இந்த கல்வி நிலையத்திற்கு சிறந்த பெறுவரை பெற்று பெருமையை தேடி தந்ததோடு அவர்கள் வந்து ஒரு எதிர்காலத்தில் மிளிரக்கூடிய ஒரு செந்தளிப்பான ஒரு தோற்றம் தெரிகிறது. ஏனென்றால் அவர்களுடைய பழக்க வழக்கங்கள், அவர்கள் ஆசிரியருக்கு கொடுக்குற மரியாதை, சமூகத்தோட அல்லது பாடசாலை சமூகத்தோட நடந்து கொள்கின்ற விதங்கள், அவர்களுடைய உடைநடை பாவனைகள் எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கிறதாலே அது எங்களுக்கு ஒரு சமூகத்துக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு செயற்பாடாகத்தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
சரி, நன்றி நன்றி. அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இவருக்கு வந்து இவர் தான் நிர்வாகி மதுசந்தர் அவர்கள். அந்த நிர்வாக அவருக்கு மிகவும் உதவியா உறுதுணையா நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கேசரன் ஆசிரியர் அவர்கள். அவரும் வந்து கேசரன் ஆசிரியர் பார்த்தீங்கன்னா இந்த மாணவர்களுக்கு வந்து சிறு வயதிலிருந்து கல்வி கற்பித்த ஒரு ஆசிரியர் தான். அவர் அவரை வந்து இந்த மாணவர்கள் இந்த கல்வி நடவடிக்கை அவருடைய எதிர்காலம் பற்றிய ஒரு சின்னது. வணக்கம் சார். இப்போ நல்ல ஒரு சித்தி அவங்களுக்கு வந்து இந்த மாணவர்கள் வந்து பெற்று தந்திருக்கிறார்கள். உங்களுக்குன்றதை விட அவர்களுடைய எதிர்காலத்தில் தாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த சித்தி தான் நல்ல மாணவ படிப்பில் கல்வியேற்ற அனைத்து மாணவர்களும் சித்தி அடைந்ததோட ஐநே சித்தி அந்த நான்கு மாணவர்களும் ஒரு மாணவி வந்து எயிட் சிஏம் பெற்றிருக்கிறார்கள். வந்து இந்த மாணவர்கள் இந்த கல்வி நடவடிக்கை இந்த பிறந்த காலம் பற்றியும் அவர்களுடைய எதிர்காலம் பற்றியும் இந்த மாதிரி அமைவோடும் என்று ஒரு சின்ன.
அதாவது இந்த மாணவர்கள் சின்ன வயசுலேருந்து எங்களோட கல்வி நிறுவனத்தெல்லாம் கல்வி கற்றவர்கள். இவர்கள் அதாவது ஆரம்ப காலத்திலேருந்து எங்கள்கிட்ட படித்தபடியால் அதாவது அவர்களுக்குள்ள என்னென்ன குறைபாடுகள் இருக்குது, எப்படி இவர்கள் படிப்பை மேற்கொண்டு போகணுமன்றதில் எங்களுக்கு கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சபடியாக அவையில் நாங்கள் அதுக்கான முறைகளில் உந்துதல்படுத்தி அவர்களுடைய வாழ்க்கைக்கான ஒரு நல்ல பெறுபேற்றப்படுறதுக்கு பள்ளிக்கூடத்தோடு அப்படியே நாங்கள் எங்கள் நிறுவனம் சார்பாகவும் அதாவது ஒத்துழைப்பு வழங்கியிருக்கிறோம். அது இந்த பொறுப்பாக தான் இப்போ இந்த ஓஎல் ரிசல்ட்ஸில் இவர்கள் எடுத்துக்கிற ரிசல்ட்ஸ் வெளிப்படையாக தெரியுது.
இந்த டியூஷனில் முக்கியம் என்ன விஷயம்னா, வெறும் படிப்பும் வந்து மட்டும் இல்லை, பழக்க வழக்கத்தோட இங்கே வார பிள்ளைகள் பெரும்பாலுமே வெளியூர் பிள்ளைகளாக இருக்குது. அது ஏனென்றால் இந்த ஏரியா, அதாவது உள்ளே இருக்கிறபடியா டியூட்டரி, அதாவது பிள்ளைகளுக்கு வெளி அதாவது வெளிப்படையான விளம்பரங்கள் இல்லை டியூஷனுக்கு. நிர்வாகத்துக்கு முடியல நல்ல அணுகுமுறை இருக்கிறதால எல்லா விஷயத்தையுமே பிள்ளைகளோட பேரண்ட்ஸோட அங்கே கதைக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதால் அவங்க அவ்வளோத்துக்கு படித்தபடியால் அவங்களுக்கு ஒரு உந்துதலாக நாங்களும் பாடசாலை நிர்வாகம் இருந்ததால் பிள்ளைகள் இவ்வளோத்துக்கு முன்னோர் இருக்கிறோம் நாங்கள் நம்புகிறோம்.
நன்றி சார்.
Okay, thank you.